அனைவருக்கும் வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று உதயன் பத்திரிகை ஆசிரியர் தலையங்கத்தோடு வந்துள்ளேன். ஆசிரியர் தலையங்கம். களைகளை காக்காதீர், பிடுங்கி எறியுங்கள். களைகளை காக்காதீர், பிடுங்கி எறியுங்கள். களை பிடுங்குதல் என்பது விவசாயத்தில் மிக முக்கியமானதும் அவசியமானதுமான செயற்பாடு. பயன் தரும் பயிர்களை இந்த களைகள் வளர விடாது. அந்த பயிர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீரையும் உரத்தையும் இந்த களைகள் தாம் உறிஞ்சிக்கொண்டு அவற்றை மேவி பரவி வளர்வதால் விளைச்சலும் வீழ்ச்சியடையும், நிலமும் பாழ்பட்டு போகும். இதற்கு ஒரே வழி களையும் ஒரு தாவரம்தானே என்ற ஈவிரக்கம் பாராமல் அதனை பிடுங்கி அப்புறப்படுத்தினால்தான் அந்த நிலமும் வளமாகும், ஏனைய பயிர்களும் செழிப்பாக வளரும். இந்த களை பிடுங்குதல் என்பது இப்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் அவசரமாக தேவைப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் போதையில் மூழ்கிய சில மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் தாம் போதைக்குள் மூழ்கியதோடு நின்று விடாமல் ஏனைய மாணவர்களுக்கும் அந்த பழக்கத்தை பரவலாக்கவும் முயன்றிருந்தனர். கல்லாசனம் ஒன்றை தமது நிரந்தர தளமாக்கிக் கொண்ட இந்த போதை மாணவ பதர்கள் அந்த பகுதியில் நடமாடும் மாணவிகளை தகாத வார்த்தையால் சீண்டுதல், பாலியல் வக்கிரங்களை சொற்களில் கொட்டுதல், வெளியில் இருந்து பல்கலைக்கழகத்துக்கு வந்தோரை முகம் சுளிக்க வைக்கும் அளவுக்கு கீழ்த்தரமாக கிண்டலடித்தல் என்று ஒரு காட்டுத் தர்பார் நடத்தி வந்திருந்தார்கள். இப்படியே இவர்களை விட்டிருந்தால் வெகு விரைவில் யாழ் பல்கலைக்கழகத்துக்குள் பரமேஸ்வரன் பார் ஒன்றையே அமைத்து அங்குள்ள இன்னும் பல மாணவர்களை கெடுத்து குட்டிச்சுவராக்கி இருப்பார்கள். ஆனால் இதனை தட்டிக்கேட்க நிர்வாகத்தினரும் கலை பீடாதிபதியும் அவர்களை இனங்கண்டு விசாரணை செய்து அதன் முடிவில் சிலருக்கு வகுப்பு தடை விதித்திருந்தார்கள். பயிர்களை நாசம் செய்யும் களைகளை பிடுங்குதலைப் போல இவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டு ஏனைய மாணவர்கள் காப்பாற்றப்பட்டிருந்தனர். இவ்வாறு வகுப்பு தடை விதிக்கப்பட்ட மாணவ பதர்களுள் கலைப்பீடத்தின் அப்போதைய தலைவரும் உள்ளடக்கம். ஏனைய மாணவர்களை வழிநடத்த வேண்டிய ஒருவரே இப்படி குடித்து கூத்தடித்தால் எப்படி அந்த மாணவ சமுதாயம் ஆரோக்கியமாக பயணிக்க முடியும்? ஒரு காலத்தில் பொங்கு தமிழ் போன்ற ஜனநாயக போராட்டத்தை துப்பாக்கி முனைகளுக்கு முன்னால் துணிச்சலாக நடத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டுமென முழு உலகுக்கு முன்னுதாரணமாக விளங்கிய மாணவர்கள் இப்படி போதைக்குள் மூழ்கி தரையட்டி போவதை சிங்கள பௌத்த அதிகாரமும் விரும்பியது. அத்தோடு மாணவர்களை போதையின் இருட்டுக்குள் வழிநடத்தி அவர்களை ஆட்டு மந்தைகளாக்கும் நிகழ்ச்சி நிரலையும் பேரினவாத அதிகார தரப்பு முன்னெடுத்தது.
அப்படியான நிகழ்ச்சி நிரல்களுக்கு இந்த வகுப்பு தடை பேரிடியாக அமைந்தது. ஏனென்றால் இனிமேல் போதையுடன் வந்து தவறாக நடந்தால் பின்னர் பல்கலைக்கழகத்துக்குள் காலடி எடுத்து வைக்க முடியாது என்ற தண்டனை கிடைக்குமென்ற பயத்திலேயே பல மாணவர்கள் மதுவை தொடுவதையே வெறுத்தனர். ஆரோக்கிய மாணவ சமுதாயம் மீண்டும் துளிர்விடும் எத்தனம் தென்பட்டது. ஆனால் அந்த துளிரை கருக்கி விடுவது போன்று குறித்த போதை மாணவர்களுக்கான வகுப்பு தடையை நீக்க வேண்டும் என 4 பேர் உண்ணாவிரதம் இருக்க அதற்கு பணிந்து மூதவையும் தடையை விலக்கிக் கொண்டுள்ளது. சுய நிர்ணய உரிமைக்காக குரல் எழுப்பிய ஒரு மாணவ சமுதாயம் இருந்த அதே பல்கலைக்கழகத்தில் குடித்து கூத்தடித்து குழப்படி செய்தவர்களை விடுவிக்க கோரி உண்ணாவிரதம் இருந்த காலக்கொடுமையை என்னவென்பது? அதற்கு செவிசாய்த்து வகுப்பு தடையை விலக்கிக் கொண்ட மூதவையின் நிர்வாகத்திறனை எப்படி சொல்வது? இந்த அநீதிகளுக்கு எதிராக வகுப்பு தடை அந்த மாணவர்களுக்கு ஏன் விதிக்கப்பட்டது என்ற உண்மையை வெளிப்படுத்துங்கள். பல்கலைக்கழகத்தின் இந்த வகுப்பு தடை விடயத்தில் இருந்த உண்மையை திரித்து மாணவர்களை தவறாக வழி நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்து, அவ்வாறில்லாத பட்சத்தில் பதவியை விட்டு விலகுவதாக கூறி தனது பதவி விலகல் கடிதத்தையும் துணை வேந்தரிடம் சமர்ப்பித்துள்ளார் யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதி. களைகளை பிடுங்க வேண்டிய மூதவையே களைகளுக்கு காவலாக இருந்தால் இப்படியான முடிவைத்தானே முதுகெலும்புள்ள எவரும் எடுப்பார்கள். ஆனால் கலை பீடாதிபதி போன்று மாணவர்களை சரியானபடி வழிநடத்தக்கூடிய நெஞ்சிரமும் நேர்மைத்திறனும் மிக்கவர்கள் பதவிகளை விட்டு விலகுதல் என்பதும் களைகள் பரவ வழிவகுத்துவிடும். எனவே கலை பீடாதிபதியின் கோரிக்கைகளை ஏற்று விசாரணை நடத்தி உண்மைகளை வெளிப்படுத்தி களைகளை பிடுங்கி யாழ் பல்கலைக்கழகத்தை மூதவையும் நிர்வாகத்தினரும் தலை நிமிரச் செய்ய வேண்டும். செய்வார்களா? நன்றி. உதயன்.